வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Mathifoods. இன்றைக்கி நான் பூண்டு குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் மல்லி விதை, 3 காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கோங்க. அது லேசாக வறுத்ததும் 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் 5 சின்ன வெங்காயம், 3 பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு வதக்கிக்கோங்க. வறுத்ததெல்லாம் ஆற வச்சு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை தழை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறம் அரை கப் சின்ன வெங்காயம், அரை கப் பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. நறுக்குன தக்காளி 2 போட்டு வதக்கிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க.
அதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 15 நிமிஷத்துக்கு முன்னாடி புளியை ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சுவையான பூண்டு குழம்பு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.